இருமா, இரு ஜெஃபிமா. நான் ஜெஃபி என்ன பாரு, கை இப்படி பண்ண உடனே நீங்கள் சொல்லணும். ஓகே, ஃபீனா ஸ்டார்ட், ஃபீனா ஸ்டார்ட், ஜெஃபி ஸ்டார்ட்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு வளமிசை எய்கினான் மானறி செய்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அழுக்கு வராஅ இன்னா சொல் நான்கும் இழுக்கு என்றது அறம். களவினால் ஆகிய ஆக்கம் அளவறிந்து ஆவது போலக் கெடும். சேவல் செய்து உதவிக்கு வயமும் மானமும் ஆற்றல் அரிது. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். பொய்யாம் பொய்யாமை ஆற்றில் அறம் பிறர் செய்யாமை செய்யாமை நன்று. இறந்தார் இறந்தார் அடைய சித்தை துறந்தார் துணை. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் வருவான் தொழில். எண்ணன்பர் ஏழு எழுத்தன்பர் இவ்விரண்டும் கண்ணன்பர் வாழும் பேர்க்கு. பத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீ பிறத்தல் அதனால் வரும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. நினைவொளி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். மணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வேந்து. துணை நலம் ஆக்கம் தரும். வெண்ணலம் வெண்ணி எல்லாம் தரும். இன்னா செய்தாரும் ஒறுத்தல் ஆனார் நன்னயம் செய்து விடல். பிறை பிறகுடல் நீந்து நீந்தார் எவர் சேராதார். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தின்னாமை யார்க்கும் கயிறு. நோய் நாடி நோவுதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் பட்டவர் தோள் நோக்கி வாழும் குடி. குடிக்கு எழுந்தவர் கைப்போல ஆங்கே இடுக்கத் தலைவதான் நட்பு. அடுத்தது காட்டும் பழகி பொழிஞ்சோம் அடுத்தது காட்டும் முகம். அல்லவே செய்ய அப்பெங்கும் நல்லவை நாடி இனிய சொல்லில். கோளில் பொறியில் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பழகிய சொல்பும் பண்பும் கெடுக்கும் கலகத்து காலை. யாதனின் யாதனின் நீக்கியான் நோதல் அதனின் அதனின் இல்லை. காலத்தினால் செய்த நன்றி சிறிதென்னும் ஞாலத்தின் மாடம் பெரிது. கேடில் செல்வம் கல்வியில் ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஒழுக்கத்தின் இத்தர் பெருமை விழுப்பத்து வேண்டும் படுவது துணிவு. நட்பு படு உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பேணுவது. வேண்டுதல் வேண்டாமை இல்லாநன்றி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடுமை இல்லை. வெல்லத்தனைய வல்லிட்டும் மாந்தர்த்தம் உள்ளத்தனைய உயர்வு. உதவு அரைத்தன்று உதவ உதவி செயல்பட்டால் தாழ்த்தின் தரைத்து. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மெய்யே நாடி மிக்கு கொளல். செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். இல்லாரை எல்லாரும் இல்வர் செல்வரை எல்லாம் செய்வது சிறப்பு. இருள் சேர் சேரா இருவன் பொருள் சேர் புகழ் பிறத்தற் மாட்டு. சிறுமை பல செய்து சீரழிக்கும் சோதின் பெருமை தருவதொன்று. கற்றோடி என்பவர் கற்றோர் புகழ்ந்தறிந்து புண்ணோடியோர் கல்லாதவர்.
ஃபாஸ்ட்டாக.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்புடைத்து. தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சு தன்னை சுடும். உலகோடு மக்களாய இலகுநூல் கற்றாரோடு ஏனையவர். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணோம் என்பது இழுக்கு. அன்பின் வலிது உயர்நிலை.
இலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு புகழ்பட வாராதார் தன்னோ புகழ்பட வாராதார் தன்னோவார் தம்பிகள் வரை நோவது எவர் கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவர் நற்றால் சொல்லாரெனின் விண்ணின்றும் பொய்ப்பெண் விரிநீர் வீண் உலகத்து உள்நின்று உழற்றும் பசி ஏறியுள்ளார் உள்ளவர் புலன்னு வாடி அழகுன்றிக்கார் செப்பொடு பூசணி செல்லாது வானம் பரன்மேல் வானோக்கி இட்டு கல்லாதவரும் நனி நல்லார் கற்ற முன் சொல்லாது இருக்கு பெணி வாரி பெருக்கி வளப்படுத்தி உற்றவை ஆராய்வர் செய்கை வினை. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் ஆண்டது அமைச்சு வளைத்தலும் நீத்தலும் வேண்டாம் உலகம் படைத்தது ஒழித்து விடு உள்ளமில்லாதவர் எய்த உலகத்து வள்ளியும் என்னும் செருக்கு குறாமை நோக்கி குறிப்பெரும நெஞ்சாட்டும் வாரா நீர் வையக்கனி இனி உளவாக இட்டாலும் குரல் கனியிருப்பர் காய்க்கவர் நட்பு. புறத்துறப்பெல்லாம் வேல் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு புற தூய்மை நீரால் அமையும் அகத் தூய்மை வாய்மையால் காணப்படும். வினைத்திட்டம் என்பது ஒருவர் மனத்திட்டம் மற்றெல்லாம் பிறர். கெடுப்பதும் கேட்டார்க்கு சார்வாய் மற்றாக எடுப்பது எல்லாம் பழை எல்லாருக்கும் நன்றா மனிதன். அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகுந்து ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பேன் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து மிகுதியார் மிக்கவை சேர்ந்தாரை தாம் தாம் தகுதியார் என்று விடல். அறகுறான் அல்ல செய்தும் ஒருவன் புறகுறான் என்று அழைத்து அன்பினர் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் நட்புக்குரியர் பிறர்க்கு பகைப்பாம் வச்ச பழி நான்கு மிக வாமிரா பாட்கள் தெய்வத்தால் ஆகாது என்னும் முயற்சி தன் தெய்வத்து குழி தரும்.
என்ன?
இறைக்காக்கும் பயக்கும் எல்லாம் அவனை முறைக்காக்கும் முட்டாச்சை அற்றதை அறிந்து கடைபிடித்து மாறல்ல தூய்க்க தூரம் சிந்து பிடிக்கும் மருந்து பிரமன் அல்லிலை தன்னோக்கி தானே வருது பதியும் படத்தை முகுரு பரியா பதியின் கலங்கியமி நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் அத்தவன் யாப்பினுள் அட்டி எண்ணி குறிகொண்டு அவை அல்லார் சிறக்கடித்தால் போலுடவு
ம்.
ஈன்ற பொழுதில் பெருத்தூக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டத்தாய். பரவர்க்க வாசற்றல் கேள்வி துறவர்க்க துன்பத்துள் துப்பாய் நட்பு. அறத்தான் வருவது இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழுமில்ல. சிற்றின்பம் வெங்கி அறநல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். பிறன் பழி கூறுவார் தன்பழி உள்ளும் தேர் தெரிந்து கூறப்படும். நகையும் உவகையும் கொல்லும் திறத்திலும் பகையென்னுவோ பிற. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் அருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு. பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. அறவழி அந்தணன் சார்ந்திருந்தார்க்கு அல்லார் பிற வழி நீத்தல் அரிது. ஒல்லும் பகையான அறவினை ஓவாது செல்லும் வாய் எல்லாம் செயல். மனதுக்கண் மாசிலன் ஆதல் அடைத்தலன் ஆவுடனே.
மங்களம் என்பர் பறைசாற்றி மற்றதன் நற்கலம் நன்மக்கள் பேறு செயல்பல தோறும் அரணே ஒருவருக்கு இயற்பலம் தோறும் பழி அன்பினும் ஆர்வமுடைமை மதியினும் நட்பென்னும் நாணாச் சிறப்பு. இன்னார் திறக்கப்படுதல் இறந்தவரின் முகம் காணும் அளவு நிலவரை நீள்புகழ் ஆற்றில் புலவரை போற்றுவது புத்தேள் உலகு. பொய்மையும் வாய்மை இழத்த உரை தீர்த்த நன்மை பயக்குமெனின் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை இறை என்று வைக்கப்படும்.
ஃபீனா.
செயற்கை இருந்த அனைத்தும் உலகத்தில் இயற்கை அறிவித்த செயல் என்றும் ஒருவுதல் வேண்டும். புகழோன் நன்றி பயவாவிடை கவரும் கலங்கும் கையும் தல்கி இவர் யார் இல்லாகியார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் உணர்ந்து விடல். தானம் தவம் தங்காமை இல்லகம் வானம் வழங்காதெனின் நீரின் அமையாது உலகெனில் யான் எங்கும் வானின் அமையாது உலகு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் நயத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. எழுபிறப்பும் தீயவை தீண்டாப்பழி பிறங்கா பண்புடை மக்கள் பெறின். தப்பொருள் என்பதர் மக்கள் அவப்பொருள் தம் தம் வினையால் தரும். என்பில் அதனை வெயில் போல காயுமேல் அன்பில் அதனை அறம். கேடும் பெருக்கும் இல்லல்ல நெஞ்சத்து கோணாமை சான்றோர்க்கு அணி. எல்லாமே அஞ்சாமை இங்கே அறிவூக்கம் வெட்டார்க்கும் வெஞ்சாமை வேந்தருக்கு எல்மை எல்லாம் பேணுவார் என்பார் நினைத்துற்றும் கல்லாமை காக்க தன்னெஞ்சு. காலை எறும்பை பகலெல்லாம் போதாகி வாழை பெறலும் விட்டு புறங்குறி போய் துயிர் வாழ்தலி சார்ந்தார் அறங்குற்ற ஆக்கம் தரும். அறநேரப்பட்டது இல்வாழ்க்கை எஃதும் பிறன் பழிப்பது இல்லாய் நன்று. அமிழ்தினும் ஆற்ற வல்சினம் தெற்றும் நான்கு ஏம படைக்கு.
அமிழ்தினும் மாற்ற.
அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுமை அழாவே கூழ். இச்சொல் இனி தீண்டல் காண்பானவர் கொல அத்தோள் வணங்குவது. திணைத்துணை நன்றி செய்தும் பழத்துணையாக கொள்வர் பயன் தருவார். ஐயப்படாத அகத்தது உயர்வானை தெய்வத்தோடு ஒப்புக்கொள்ளல். கல்லாதவரின் கடையன்ப கற்றறிந்தும் நல்லார் அவை எஞ்சுவார். மண்ணீரும் மண்ணும் வளையும் அல்ல காடும் உடையது அரண். மரமாறும் மாண்ட வழிச்செல்லும் தேற்றம் என நான்கு ஏம படைக்கு. தார்த்தாங்கி செல்வது தாடை தளவந்த போர்த்தாங்கும் தன்மை அறிந்து காண உழலைத அம்பினில் யானை பிழைத்தவே ஏந்தல் இருந்து. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கற்காயும் அற்று தனியே இருந்தது எனத்தக்கால் என்னை திணியே இருந்தது என்னச்சு.
உள்ளமுடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பலன் என்று ஓட்டினும் பொத்துப்படும். நல்லார்கண் பட்ட வறுமையில் இல்லாது கல்லார்கண் பட்டதெடு. காமம் பகலி மயக்கம் இவை மூன்றும் நாமம் கிழக்கெனோர். முயங்கிய கைகளை ஊக்க வசந்தது வைத்துடி பீறிடுதல்.
இறந்த.
இறந்த வெகுளியில் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு.
பொறி.
ஒரு ஒரு வாயில் வைத்து வைத்தால் வைத்தியர்களுக்கு நின்று நீண்டால் நீடு வாழ்வார்.
நீ.
நிலைய தெரியாது.
நிலையின்.
நிலை தெரியாது அழகிய தோன்றும் மழை என்னும் பாடம் பெரிது.
சூப்பர் தங்கம், சூப்பர் தங்கம், சூப்பர்டா.